நவம்பர் ஒன்று முதல் சார்ஜா காவல்துறை எமிரேட் முழுவதும் சாலை பாதுகாப்பை மேம்படுத்த சில புதிய போக்குவரத்து விதிகளை அறிவிச்சிருக்காங்க. அது என்னங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். புதிய விதிமுறைகளின்படி வலதுபுற பாதை கனரக வாகனங்கள் மற்றும் பேருந்துகளுக்கு ஒதுக்கப்படும். நான்கு வழி சாலைகளில் டெலிவரி பைக்குகள் உட்பட மோட்டார் சைக்கிள்கள் வலதுபுறத்தில் இருந்து மூன்றாவது மற்றும் நான்காவது பாதைகளை பயன்படுத்தலாம். மூன்று வழி சாலைகளை பொறுத்தவரை மோட்டார் சைக்கிள்கள் நடுத்தர அல்லது வலது பாதையில் பயணிக்கலாம். அதேவேளை இருவழி சாலைகளில் கூட்டாட்சி போக்குவரத்து சட்டங்களின்படி ஓட்டுநர்கள் வலது பாதையில் செல்லணும். இதனிடையே ரேடார் அமைப்புகள் மற்றும் ஸ்மார்ட் கேமராக்கள் இந்த இணக்கத்தை கண்காணிக்கவும் மீறல்களை பதிவு செய்யவும் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும். கூட்டாட்சி போக்குவரத்து சட்டத்தின் பிரிவு எட்டின் கீழ் கட்டாய வழிகளை பின்பற்ற தவறும் கனரக வாகன ஓட்டுநர்கள் ஆயிரத்தி ஐநூறு திர்ஹம்ஸ் ஃபைன் மற்றும் பனிரெண்டு பிளாக் பாயிண்ட்களை பெறுவாங்க. பிரிவு எழுபதின் படி போக்குவரத்து அடையாளங்கள் அல்லது பாதை வழிமுறைகளை பின்பற்ற தவறியதற்காக ஐநூறு திர்ஹம்ஸ் ஃபைனும் வரும். இது எல்லாமே சாலை பாதுகாப்பை மேம்படுத்த தான் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. துபாயின் ஆர்டிஏ நவம்பர் ஒன்று முதல் டெலிவரி ரைடர்ஸ் அதிவேக பாதைகளை பயன்படுத்துவதை தடை செய்யும் என்று அறிவித்ததைத் தொடர்ந்து சார்ஜாவின் புதிய விதி வருது. டெலிவரி ரைடர்கள் பின்வரும் விதியை கட்டாயம் பின்பற்றணும். ஐந்து அல்லது அதற்கு மேற்பட்ட பாதைகள் கொண்ட சாலைகளில் இடதுபுறத்தில் உள்ள இரண்டு பாதைகளையும் மூன்று அல்லது நான்கு பாதைகளை கொண்டவற்றில் இடதுபுற பாதையையும் பயன்படுத்த தடை விதிக்கப்படும். இரண்டு வழி சாலைகளில் எந்த பாதையையும் பயன்படுத்தலாம். இதே போன்ற பாதை கட்டுப்பாடுகள் மற்ற எமிரேட்லையும் இருக்கு. அபுதாபி டெலிவரி ரைடர்ஸ் நூறு கிலோமீட்டர் மணி அல்லது அதற்கு மேற்பட்ட வேக வரம்புகளை கொண்ட சாலைகளில் வலது பாதையை மட்டுமே பயன்படுத்த முடியும். அஜ்மான் டெலிவரி பைக்குகள் மூன்று அல்லது நான்கு வழி சாலைகளில் இரண்டு வலது பாதைகளில் செல்ல வேண்டும். இடதுபுற பாதையை தவிர்க்கணும்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.